அதிக அளவில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு ஒரு தலை பூண்டை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு செய்யலாங்க. இந்த ஒரு தலை பூண்டு சாப்பிட்றதுனால பல நன்மைகள் இருக்குங்க. இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குறிப்பாக டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர் வராது, கொலஸ்ட்ரால் வராது, முக்கியமாக வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால் அவசியமாக இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த குழம்ப ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு கரிஞ்சிராமல் இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நம்ம ஒரு தலை பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் நல்லா தோலை உரிச்சிட்டு கழுவி இதோடு சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பூண்டு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா கொத்தமல்லி தூள் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சளும் சேர்த்துட்டு மசாலா எதுவுமே தீஞ்சு போயிடாமல் நல்லா ஒரு முப்பது செகண்ட் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா தீஞ்சிருச்சுன்னா கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் பார்த்து வதக்குங்க. இது கூட ரெண்டு பெரிய தக்காளி பழுத்ததாக எடுத்து நான் வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் குழம்பு திக்காக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு புளி வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இந்த புளி வந்து ரொம்ப புளிக்கும், அதனால கால் கப் அளவுக்கு கரைச்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து இதை வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட வெல்லம் சேர்க்கணுங்க. சேர்க்கும் போது அந்த உப்பு புளிப்பு காரம் எல்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகி சூப்பரான டேஸ்ட்டில் வரும். உங்களுக்கு வந்து வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுகராவது சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட ராஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன் காயம் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் ஃபைனல் ஸ்டேஜில் காயம் சேர்க்கும் போது அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க. இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு தலை தலைன்னு நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு வாரம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அல்சர், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கவங்க மட்டும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஒரு தலை பூண்டை சேர்த்துக்கோங்க. ஒரு தலை பூண்டு இல்லைன்னா நார்மல் பூண்டில் கூட இந்த குழம்பு செஞ்சு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.